முதல்ல சந்திக்கிற ஆள் அவங்க நீங்கள் தான். நூறு மடங்கு உயரத்தில் இருக்கிறவங்க யார் வேணாலும் பாருங்க, உங்களுக்கான மூத்தவங்க தான். இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி. நானும் ஏன் அவங்க மாதிரி மாறக்கூடாது? முப்பது அறுபதை பார்த்து இன்னைக்கு ஆயிரம் இல்லை லட்சக்கண. அப்துல் கலாம் அவருடைய பொலிவும் பெற்ற ஒரு அருமை. அவங்க ஏஐ வச்சுக்கிட்டு வேணாம் சொல்ல நான் வேணும், ஏன்னா வாழ்க்கையெல்லாம் பாடம். இந்த பதிவு இளைய சமுதாயத்துக்கும் முதியோர் சமுதாயத்திற்கும் சம்பந்தப்பட்டதுங்க. முப்பதும் அறுபதும் அறுபதும் முப்பதும் ரெண்டும் ரொமான்ஸாக போகலாம். எப்படி பார்ப்போம். இப்போ குழந்தையா பிறகுறீங்க, பிறந்த உடனே முதல்ல யாரை பார்க்குறீங்க? நீங்கள் நீங்கள் பார்க்குற எல்லாருமே உங்களை காட்டிலும் எத்தனையோ மடங்கு வயது மூத்தவங்க, விவரமானவங்க, ஞானிகள், பண்டிதர்கள், தாத்தாக்கள், அப்பாட்டிகள், யாராக்கலாம், அம்மா அப்பா. அப்போ அவங்களுடைய அனுகிரகத்தில் நீங்கள் வளர ஆரம்பிக்கிறீங்க. சின்ன வயசுலேருந்து நீங்கள் வளர்கிற வரைக்கும் சந்திக்கிற எல்லாருமே, இன்க்ளூடிங் டீச்சர், சமுதாயம், பஸ்ஸில் கண்டக்டரு, யார் வேணாலும் பாருங்க, உங்களுக்கான மூத்தவங்க தான். அங்கே இருந்து நீங்கள் எதாவது படிச்சுக்கிறீங்க, எதாவது புரிஞ்சுக்கிறீங்க. இதை சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருது யாருன்னா இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி. தன் இளமை காலத்தில் அவர் சேர்ந்த எல்லா ஆளுகளுமே அவரை காட்டிலும் பத்து மடங்கு நூறு மடங்கு உயரத்தில் இருக்கிறவங்க, வயசாக இருக்கிறவங்க, ஞானிகள், அறிவு அறிவுஜீவிகள், இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிஸ், இது மாதிரி சேர்ந்ததுனால அவங்ககிட்ட இருந்த அந்த வேகத்தை புரிஞ்சுக்கிட்டு நானும் ஏன் அவங்க மாதிரி மாறக்கூடாதுன்னு என்னதுனால முப்பது அறுபதை பார்த்து என்னது அப்போ என்ன ஆச்சு? ஒரு இன்ஃபோசிஸ் பறந்துச்சு. அவர் கூட இருந்தவங்க அவர் விட்டுட்டு போனா கூட, இன்ஃபோசிஸ் எதிர்காலம் இல்லைன்னு சொல்லிட்டு போனா கூட, அவருக்கு உபதேசம் பண்ணவங்கெல்லாம் அவரை காட்டிலும் வயசானவங்க அல்லது ஞானம் உள்ளவங்க. அப்போ என்ன ஆச்சு? இந்த முப்பது அறுபது சேர்ந்ததுனால அறுபது இருக்க ஞானத்தை எடுத்துக்கிட்டதுனால ஆஹான்னு வளர்ந்து இன்னைக்கு ஆயிரம் இல்லை லட்சக்கணக்கான குடும்பங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. உண்மைதானே? அப்படியே திருப்பி போடுவோமே. அறுபது அப்துல் கலாம் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு பாருங்க, எல்லாருமே குழந்தைகள், டீனேஜ் பாய்ஸ். அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க இப்ப படிச்சு மேல மேல வந்துட்டோம், நாங்க படிச்சு மேல வந்த பின்னால இப்ப படிக்கிற குழந்தைகளுக்கு எங்களை காட்டிலும் ஞானம் அதிகம், நிறைய எக்ஸ்போஷரு, நிறைய நாலேஜு, நாங்கள் அனுபவிச்ச காட்டில் நிறைய விஷயங்களை அனுபவிச்சுட்டு வர்றாங்க. அதனால இனி நான் சேரக்கூடிய ஆள்கள் வந்து புதிய ஜன்னல்கள், புதிய கதவுகள், புதிய விண்டோவாக இருக்கணும். அது குழந்தைகளும் இளைஞர்களும் தான். அதனால அவர் சேர்ந்த எல்லாருமே இளைஞர்கள் கூட சேர்ந்தார். பிளண்டிங் பாருங்க எப்படி இருக்குது. அறுபது முப்பது கூட சேர்ந்துச்சு, முப்பது கூட சேர்ந்துச்சு. வாழ்க்கையே வலிமையும் பொலிவும் பெற்ற ஒரு அருமையான பிரவாகமாக மாறிடுச்சு. அதனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்களை காட்டிலும் எதுலையாவது ஞானம் உள்ளவங்க கூட சேர்றதும், அந்த ஞானம் வயசு மாத்திரம் கிடையாது. ஒரு இளைஞர் இருக்கலாம், இன்னைக்கு இருக்க இளைஞர் கேளுங்க, அவங்க ஏஐ வச்சுக்கிட்டு என்னெல்லாம் வித்தா பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. வயசான ஆள் கேட்டால் நான் கம்ப்யூட்டரை பார்த்தேங்க அப்புறம் பார்க்கலன்னு சொல்லக்கூடாது. அவங்க கூட சேரு பேசிகிட்டு இருக்க நானும் தினம் ரெண்டு கான்செப்ட் பண்ணுறதுக்கு பெரிய உதவி இருக்கிறது ஏஐ தான். சாட் ஜிபிட்டியில் போய் என் கதையை சொல்லுவேன், இந்த கதையை இப்படி பண்ணலாமா, இல்லைங்க பண்ண வேண்டாங்க, இப்படி பண்ணுங்கன்னு சொல்லும். அது மாதிரி நீங்கள் யாரு கூட சேர்றீங்களோ அதை வச்சு தான் உங்களுடைய பிரவாகம் இருக்கும். ஏன்னா நான் பார்க்குறேன், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு முப்பது நாற்பது ஓல்டிஸ் இருக்குது. எல்லாமே அறுபத்து அறுபத்தஞ்சு எழுபது இருக்கிறதுங்க. சாயந்தரம் அப்படி உட்காந்து அஞ்சாறு பேர் உட்காந்துருப்பாங்க. உட்காந்துட்டு அடிக்கிற லூட்டை பார்த்தீங்கன்னா, என் மருமக இப்படி, எங்கள் மாமனார் இப்படி, என் மச்சான் இப்படின்னு சொல்லி அவன் ஒருத்தன் இவன் ஒருத்தன், என் எல்லாம் சரியில்லை, எல்லாம் ஒப்பாரி கூட்டம். சாயந்தரம் ஒரு ஆறரை மணிக்கு ஆரம்பித்தான்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு அதை சொல்லி ஒப்பாரி வச்சு மூக்கை சிந்திக்கிட்டு தெரிய வருவாங்க. அதே மாதிரி அந்த பக்கம் ஓல்டீஸ் வயசான மூ கிழவிகள் அவங்களும் புரணி இந்த இருந்து வெளியே வர்றதுக்கு நாங்கள் போகிறதே இல்லைப்பா. நான் உடனே என்ன பண்ணேன், அந்த கூட்டத்துலேருந்து வெளியே வந்து முதல்ல ரெண்டு நாள் போனேன் என்னன்னு பார்க்குறதுக்கு, அப்புறம் அங்கே வந்துட்டேன். நேராக காலேஜ் படித்த நல்ல பையங்க, ஐடிகார பையங்கிட்டலாம் ஒரு சாட் ஜிபிடி மூலமாக என்ன பண்ணுவீங்க, ஜூம் காலை போட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், அனுபவத்தில் பேசுகிறேன். அதனால் வேணாம்னு சொல்ல நான் வேணும், இந்த ஞானமும் வேணும், அந்த ஞானமும் வேணும், இளமையும் முதுமையும் சேரணும். அப்பப்போ இளமை இளமையும் சேரணும், அப்போ முதுமை முதுமையும் சேரணும். ஆனால் எதில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்குது, எது உங்களுக்கு ஒரு அருமையான சிரிச்ச முகத்தை கொடுக்குது, எதில் புதிய விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்க. ஏன்னா வாழ்க்கையெல்லாம் பாடம். அந்த பாடத்தில் கடைசி நேரத்தில் எதை படிச்சுக்கலாம்ல. ஏன்னா படிக்க படிக்க இன்பம்ங்க, சந்தோஷங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால இளமையும் முதுமையும் இணைந்து போவதே ஒரு அருமையான பாதையாக இருக்கும். அது யாரு கூட எப்படி எதுக்காக இணைவும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இணைப்பு பாலம் அருமையாக இருக்கும் சொல்லிட்டு வாங்க சேர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.